ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் கேஷ் பாக்ஸ் வந்து ஓட ரூல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. ஸோ இது கேட்டிங்கன்னா முத்துக்குமரன் செய்தது வந்து மிக சரியான விஷயம் அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். ஸோ பயங்கரமான ஒரு transformation from Bigg Boss creative team அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக அப்ளாஸ் பண்ணி ஆகணும். ஆனால் இது வந்து யாருக்கு ஃபேவர் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் ஃபேவர் இல்லை. வெளியே போய் அவங்களால எடுக்க முடியாது. டைம் 15 செகண்ட் அப்படிங்கிறப்ப முடியாது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்க ஓடி போய் எடுத்துட்டு வரக்குள்ளே அவுட் ஆயிடுவாங்க. அப்போ யாருக்கு அதிக சான்ஸ் இருக்குன்னா விஷாலு, ரயானு, முத்துக்குமரனுக்கு. ஓகேவா? ஸோ அதனால தான் முதல் முத்துக்குமரன் போகிறாரு. ஸோ என்ன ரூல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பணப்பெட்டி வந்து நிறையா விஷயங்கள் மாறும். அதாவது 50,000 இருக்கா, அடுத்து 1 லட்சம் இருந்தால் நீ எடுத்தால் தான் அடுத்து மாறுதுன்னு கிடையாது. பிக்பாஸ் டீம் எப்படினாலும் வைக்கலாம். 1 லட்சம் வைக்கலாம், 2 லட்சம் வைக்கலாம், 5 லட்சம் வைக்கலாம், 6 லட்சம் வைக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வச்சுருவாங்க. நீங்கள் வந்து அந்த 15 செகண்டுக்குள்ளே ஓடி போய் எடுக்கணும். மீட்ரு வந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போகலாம், 30 இருந்து 60 ஆகலாம் அந்த மாதிரி. ஆனால் கடைசி கேம் போயிடுச்சு அப்படின்னா வெளியே போகணும். இதுதான் ஒரே ஒரு ட்விஸ்ட்டு. ஸோ முத்துக்குமரன் இதை எப்படி எடுத்துக்கிறாருன்னா பயங்கர சேலஞ்சாக இருக்குது. அதாவது எனக்கு மக்கள் சேலஞ்ச் வருமா நான் ஓடுவேன் அப்படின்றான். இன்னொரு பக்கம் போயிட்டு அவுட் ஆகிட்டேன்னா அதுவும் இருக்குது எனக்கு. ஸோ ரெண்டையும் நான் பேலன்ஸ் பண்ணி நான் ஒரு கேம் விளாட போகிறேன் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் சொல்லிட்டு அவன் தெளிவாக தான் இருக்கான். கண்டிப்பாக வெளியே போகிறதுக்கான ஒரு முட்டாள்தனமான ஒரு முடிவை முத்துக்குமரன் எடுக்க மாட்டான். இதில் ஏன் முத்துக்குமரன் இறங்கினா அப்படின்றதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா ரயானு இந்த காசு 50 லட்சம் வைக்கிறாங்க, பட்டு பட்டு போய் 30 செகண்ட் 30 மீட்டர் 15 செகண்ட் எடுத்து எடுத்து வந்துட்டான்னு வைங்க, 50 லட்சம் போயிடும். இதில் என்ன ட்விஸ்ட்டுனா வின்னர்ஸோடைய ப்ரைஸ் மணிலேருந்து இது டிடெக்ட் பண்ணிடுவாங்களாம். என்னடா இப்படி சொல்கிறீங்க? அப்போ முத்துக்கு கப்பு வாங்கி உள்ளே உட்காந்துக்கலாம், டைட்டில் மட்டும்தான் வரும். அதை வச்சு என்ன பண்ணுறது? காசு கொஞ்சமாச்சும் உள்ளே போட்டிருக்காங்களா, அப்போ அதுக்கும் ஓடணும்ல. இப்போ ரயான் என்ன பண்ணுறான், ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி அவனும் ஓடுறான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ஓடுறப்ப விஷால் என்ன பண்ணுறான்னு தெரியும், அவன் அவுட்டுக்கு பயந்துட்டு இருக்கான். இவன் வந்து பரவாயில்ல, டைட்டில் வருதோ இல்லையோ நமக்கு தெரிஞ்சிருச்சு ரயானுக்கு தான் இது வந்து ரொம்ப சாதகமாக இருக்கும். ஏன் தெரியுமா? அவன் எப்படி வெளியேறுவான்னு தெரிஞ்சிடும் அவனுக்கு. ஓடு ஓடு, எடுக்கிற வரைக்கும் எடு பணம், 2 லட்சம் 5 லட்சம் எது வந்தாலும் சரி ஓடி போய் எடுத்து முடிகிற வரைக்கும் எடு, வர்ற வரைக்கும் லாபம், எடுத்துகிட்டு ஓடிடலாம் அப்படின்றது இவங்களோட பாயிண்ட். ஆனால் போக போக கடுமையாக்கப்படும். இப்போ 2 லட்சம் வரைக்கும் 15 செகண்ட் இருக்கும். 4 லட்சம் 6 லட்சம்லாம் வந்துச்சுன்னா அது வந்து 12ஆக மாறலாம், 13 செகண்டாக மாறலாம். இந்த மாதிரி ட்விஸ்ட் நிறையா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால தான் முத்துக்குமரன் வந்து இந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது. ஆனால் நல்லா கவனிங்க, இன்கேஸ் எனக்கு பணமும் வேணும் டைட்டிலும் வேணும் முத்துக்குமரன் முடிவு பண்ணி ஓட ஆரம்பித்தான் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்டத்தில் அவனால் உள்ளே வர முடியலன்னா அவன் எடுத்த பணம் ஒரு எவ்வளோ 5 லட்சம் எடுத்திருக்கான்னா அந்த 5 லட்சத்தோட வெளியே போயிடுவான் முத்துக்குமரன். டைட்டில் கிடையாது, டைட்டில் வேறு யாருக்கும் வந்துடும். ஸோ டைட்டில் உள்ளே உட்காந்து மிச்சர் சாப்பிட்றது. இந்த இடத்துல எங்கள் சௌந்தர்யா கேட்குது, என்ன இந்த கேம் எல்லாம் விளையாடணுமா அப்படியே விளையாண்டுட்டாலும் நீங்கள் எப்பா சி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பவித்ரா சொல்லிருச்சு, இல்லை இல்லை ஐயோ நான் வெளியே போயிட வேணாம் அப்படின்ட்டுருச்சு. ஜாக்லின் கண்டிப்பாக போக போகிறது கிடையாது. ஸோ முழுக்க முழுக்க ஓட போகுது இந்த மூணு பசங்க தான். அதுவும் விஷால் போவானாங்கிறது தெரியல. ஸோ இப்போ தான் டிஸ்கஷன்ஸ் பயங்கரமாக போகுது. பிக்பாஸ் வீட்டே வந்து அனல் பறக்குது. என்ன பண்ணுறது? ரவீந்தர் கிட்ட போய் கேட்கலாம், முத்துக்குமார் என்ன பண்ணலாம் அது இதுன்னு பவித்ரா ஒரு சைடு வந்து கன்வின்ஸ் பண்ணுறாங்க, ஒரு சைடு எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? இப்படி ஒரு டாஸ்க்கு நிஜமாவே நான் ஓப்பனாக சொல்கிறேன், அன்ஃபேர் ஃபார் லேடிஸ். அவங்களால எப்படிங்க ஓட முடியும்? கேட்டால் சொல்லுவாங்க பிக் பாஸில் அப்போ எதுக்கு வரீங்க, ஆண்கள் பெண்கள் சமம் தானே அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் அப்படி சொல்ல முடியாது. இதில் ஓடுறதுல ஒவ்வொருத்தவங்களும் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அப்போ ஒருத்தவங்க நல்லா ஓடினாங்கன்னா அவங்களுக்கு தானே இதுக்கு வந்து ஃபேவர் ஆகுது. அப்போ ரயானு தானே முழுக்க முழுக்க ஃபேவர் இது. அவன் பாட்டு ஒன்றும் கிடையாதுங்க. இதே 15 செகண்ட் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, 50 லட்சத்தை அவங்க உருவிட்டு போயிட்டாங்கன்னா அவர் முத்துக்குமரன் டைட்டில் வச்சுட்டு என்ன பண்ணுறது? அதை வச்சுக்கிட்டு காயலாங்கல்ல தூக்கி போட்டு கப்பை வச்சு என்ன பண்ணுறது? மக்களுடைய அன்பு மட்டும் தான் கிடைக்கும். அதை வச்சு அவனுக்கு ஒரு லைஃப் அடுத்து வேணும்லங்க, அதுக்காச்சும் ஓடணும்ல. அதுக்காக தான் முத்துக்குமரன் இறங்கி ஓடுறான். ஆனால் பிக்பாஸ் செம்ம ஸ்ட்ராட்டஜி. முத்துக்குமரன் இதில் விட்டால் வெளியேற்ற முடியாது, வேறு வழியே இல்லை. மக்கள் ஓட்டுப்படி பார்த்தாச்சு, ஒய்யால இறக்கி தூக்கி ஏறா இவனை எப்படியாச்சும் வந்து வெளியே போகும்போது நடுவில் வாழைப்பழத்தையாச்சும் உள்ளே போட்டு விட்டு பழக்கி விட்டு நம்ம வந்து டைட்டில் தூக்கி சௌந்தர்யா கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டாங்க போல தெரியுது. சூப்பர் பிக்பாஸ், அருமையாக இருக்குது. ஸோ இதுதான் உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா பிக்பாஸ் தான் அந்த அமௌண்ட்டை டிசைட் பண்ணுறது. இது வின்னர்ஸ் ப்ரைஸ் மணிலேருந்து எடுப்பாங்களாம். எல்லாரும் ஆடணுன்றது விதி கிடையாது, கட்டாயம் கிடையாது. மேபி அவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஆடலாம் உள்ள. இது ஒரு சேலஞ்சிங் கேம் அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ உள்ள எல்லாரும் மண்டையை கழுவிட்டு இருக்காங்க. குமாரா, இந்த முடிவு எப்படி எடுக்கிறது? அதுதான் நீ எடுத்தது தான் கரெக்டு. முடிஞ்ச வரைக்கும் மேக்ஸிமம் அமௌண்ட்டாக ரயான் கிட்டேருந்து காப்பாற்றிக்கோ, உள்ளே வந்துரு எப்படியாவது. அவ்வளோதான் மக்களுடைய பிரார்த்தனையாக இருக்கிறது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.